இந்த காணொளி யாரையும் புண்படுத்தும் நோக்கம் மற்றும் குறிப்பென அல்ல, செய்தியை சுவாரஸ்யமாக தரும் நோக்கம் ஒன்றே. தமிழ் கூடாரம் உறவுகள், நண்பர்கள், வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து நைட்டு படுத்து தூங்குற வரைக்கும் சீமா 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 சீமான திட்டுறதே வாடிக்கையா வச்சிருக்கிற, அதை வச்சே பொழப்பு நடத்துற முதல் இடத்துல இருக்கிற 5 பேரை பத்தி பார்க்க போறோம். எதுக்குடா இந்த வேண்டாத வேலை அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, முட்டிக்கால் தேய தேய உழைச்சி அண்ணன் சீமான் அவர்களை திட்டி வயிறு வளர்க்குற அவர்களுடைய உழைப்பை நம்ம பாராட்டணும். அதற்கான மரியாதை அவங்களுக்கு கொடுக்கணும். நிறைய பேர் வரிசையில இருந்தாலும் ஏராளமான பேர் அண்ணன் சீமானாவை திட்டியே பொழப்பு நடத்தினா கூட டாப் 10 வரைக்கும் சொல்லலாம் முதல் பார்ட்டு. அதனால முதல்ல 5ல இருந்து ஆரம்பிப்போம். இதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, லைக் போடுறீங்க, கமெண்ட் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்கிறத பார்த்துட்டு அடுத்த பார்ட்டில டாப் 10 விடலாம்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு பார்ட்லயும் தரவரிசை கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஏன்னா முதலிடத்துல வர்றதுக்கு ஏராளமான போட்டி இருக்குது. இன்னைக்கு இருக்கிற தரவரிசை அடுத்த பார்ட்ல இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம முதல் பார்ட்ல டாப் 5 பத்தி பார்ப்போம். ஏன் அவங்க அந்த இடத்துல இருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, அப்படி என்ன அவங்க சாதிச்சுட்டாங்க, அதை தான் நம்ம பார்க்க போறோம். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம் பைத்தியம் விருதுகள். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமானவர். ஏன்னா குறுகிய காலத்திலே அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டாரு. ஏராளமான பேர் வந்து நீ நான் போட்டி போட்டாலும் இப்பதான் வந்தாரு, குறுகிய காலத்திலே அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டாரு. வேற யாரும் இல்ல, நம்ம குட்டி குறுந்தாடி கூமுட்டை தான். சரி, இப்ப இவர் ஏன் அஞ்சாவது இடத்துல இருக்காரு, எப்படி குறுகிய காலத்துல இந்த இடத்துக்கு வந்தாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இவரோட திறமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, மே 18னா என்னன்னே அவருக்கு தெரியாது. மே 18க்கும் தமிழருக்கு உள்ள உணர்வு, மே 18க்கும் சீமானனுக்கும் உள்ள தொடர்பு, மே 18க்கும் தமிழருக்கு உள்ள தொடர்பு, எதை பத்தியுமே யோசிக்காம கலாய்க்கிறங்கிற பேர்ல மே 18 கலாய்ச்சி தம்பிங்க கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. தம்பிங்க கிட்ட நல்லா வாங்கி கட்டினது மட்டும் இல்லாம அதையும் ஒரு வீடியோவா எடுத்து அதையும் காசாக்குன மிகப்பெரிய அறிவாளி புத்திசாலி தான் நம்ம தம்பி.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
அட்டாக் போஸ்ட் போடுற அளவுக்கு முகம் தெரிஞ்ச ஆளாயிட்டார். அது மட்டும் இல்லாம தம்பியோட வளர்ச்சியை பார்த்து ஐயோ ஒரு நல்லா சீமான திட்டுறாருன்னு சொல்லி ஆளுங்கட்சியில இருந்து பிச்சை போட ஆரம்பிச்சிருக்கதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவர் அங்க பிச்சை எடுத்துக்கிட்டு திரள் நீதி வாங்குறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சீமானனையும் நாம் தமிழர் கட்சியும் பேசுகிற அந்த தைரியம் இருக்குல்ல, அந்த தைரியத்துக்காகவும் மே 18 வந்து விமர்சிச்சா என்ன மாதிரியான எதிர்விளைவுகள் வரும் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு பார்க்காம அந்த உள்ள இறங்கி வாங்கி கட்டிக்கிட்ட அந்த தைரியத்தையும் பாராட்டி தான் புதுசா வந்திருந்தா கூட நம்முடைய தேர்வுக்குழு நம்ம தம்பிக்கு அஞ்சாவது இடத்த கொடுக்குது. அடுத்தது நாலாவது இடத்துல இருக்கிறது நம்ம சேர நாட்டு சேச்சி.
அமைதியான அமுல் பேபி மாதிரி இருக்கிற நம்ம அக்கா பயங்கரமான ஆள். புதுசா இருந்தாலும் டக்குன்னு நாலாவது இடத்துக்கு ஏன் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்ணா இருந்து தனி மனித தாக்குதல் நடத்துகிற அந்த தைரியத்துக்காகவும்,
ஒரே மன தைரியத்தை பாராட்டி
பொதுவாவே பெண்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசினா நம்ம ஆளுங்க வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. அது மாதிரிதான் அக்கா பேசும்போது சீமான் யார் யாருக்கு பிடிக்காதோ அவங்க எல்லாம் வந்து அக்காவுடைய பேச்சு அதிக ஆர்வமா கேட்க ஏராளமான சப்ஸ்கிரைபர் ஏற அக்காவுக்கும் வருமானம் நிறைய வந்துருச்சு. நம்முடைய தேர்வு குழு அக்கா எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல வளர்ந்தாங்க, அக்காவோட வளர்ச்சி என்ன இவ்வளவு வேகமா இருக்கே அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணலாம்னு சொல்லி அக்காவோட பூர்வீகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது அப்படியே அந்த வேறு நம்ம சுபவீ தாத்தா கிட்ட போய் சேருது. ஆமாங்க, இந்த அக்கா நம்ம சுபவீ தாத்தாவுடைய லேட்டஸ்ட் இறக்குமதி. நம்ம சுபவீ தாத்தா ஏற்கனவே விஜயலட்சுமி, வீரலட்சுமி அப்படிலாம் நிறைய இறக்குமதி பண்ணி அண்ணன் சீமானை ஒழிக்கிறதுக்கு பார்த்தாரு. இப்ப புதுசா இந்த அக்காவை இறக்கியிருக்காரு. இந்த அக்காவும் கொள்கை ரீதியாவோ தர்க்க ரீதியாவோ கொள்கையை பத்தி எல்லாம் பேசாம தனி மனித தாக்குதல் நடத்துது. அண்ணன் சீமான கண்டம் எனக்கு பேசுது. நம்ம தம்பிகளும் ரொம்ப பொறுக்க முடியாம அக்காவுக்கு அட்டாக் போஸ்ட் போட, இந்த அக்கா திருப்பி அட்டாக் போஸ்ட் போட சமூக ஊடகங்களே கலையபரகமாயி இந்த அக்காவும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆளுங்கட்சி மூலமா சுபவீ மூலமா அக்காவுக்கு வருமானம் வர்றதா பேசிக்கிறாங்க. அக்காவோட தைரியத்தையும் தனி மனித தாக்குதல் நடத்துற அந்த தைரியத்தையும் பாராட்டி நம்ம தேர்வுக்குழு அக்காவுக்கு கொடுக்கிற இடம் 4. அடுத்தது மூணாவது இடத்துக்கு 2 பேர் பயங்கரமா போட்டி போடுறாங்க. ஏப்பா 2 பேரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆமா. எதனாலன்னு கேட்டீங்கன்னா 2 பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே மாதிரி சிந்திப்பாங்க, ஒரே மாதிரி பயணிப்பாங்க, நெருங்கிய நண்பர்கள் வேற. அதனால 2 பேரும் ஒரே மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறதுனால நம்ம தேர்வுக்குழு இவங்க 2 பேருக்கும் மூணாவது இடம் கொடுக்குது. அவங்க யாருன்னா யூடியூப் ரூட்டஸும் அதர்மம் மனோஜ் தான்.
ஒருத்தன் முட்டா பீஸு, இன்னொருத்தன் முரட்டு பீஸு.
அதாவது தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடக்கும், ஜாதி பிரச்சனை நடக்கும், ஊழல் பிரச்சனை நடக்கும், எத்தனையோ கொடுமை நடக்கும். அதெல்லாம் வந்து இவங்க கண்ணுக்கு படவே படாது, அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஓப்பனாவே வந்து தொலைக்காட்சியிலும் சரி, அவங்க யூடியூப் சேனல்லையும் சரி, 4 வருஷமா 5 வருஷமா நாங்க வந்து சீமானுக்காக தான் வீடியோ போடுறோம் அப்படின்னு பப்ளிக்காவே சொல்றாங்க. சீமான் அண்ணன் மேல அவ்வளவு பாசம். சீமான் அண்ணனை திட்டுறது மட்டும்தான் முழு நேர வேலை. அதுக்கு மட்டும்தான் வீடியோ போடுவாங்க, அதை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எப்ப அண்ணன் சீமான் தவறி ஒரு வார்த்தை பேசுவாரு, எப்ப தடுமாறுவாரு, அதை ஸ்லோ மோஷன்ல போட்டு அதை வந்து எப்படி கேவலப்படுத்தலாம். 2 பேரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க, ஒரே மாதிரி மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க நம்ம திடல்காரங்க. அதனால நம்முடைய தேர்வுக்குழு இவங்களுக்கு கொடுக்குற இடம் 3. அடுத்து ரெண்டாவது இடம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம லேகிய வியாபாரி முக்தார் தான். என்னடா ரெண்டாவது இடத்துக்கே முக்தார் தானா, அப்ப முதல் இடத்துல யாரு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. முதல்ல ரெண்டாவது இடத்த பார்த்துருவோம். ஏன் ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்காருன்னு சொன்னா, இவருடைய சேனல் நடக்கிறதே, இவர் சேனல் நடத்துறதே முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களை திட்டுறதை பத்தி தான். அவர் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து, அவங்க வீட்டுக்கு தேவையான துணிமணியில இருந்து, அவங்க வீட்டுக்கு தேவையான கரண்ட் பில்ல இருந்து கட்டுறதுல இருந்து எல்லா வருமானமுமே அண்ணன் சீமான திட்டத்துல இருந்து தான் வருது.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் சீமானை திட்டுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா தலைவர் பிச்சைதான் எடுக்கணும். அந்த அளவுக்கு இவரை வாழ வைக்கிறது அண்ணன் சீமான் தான். கொஞ்சம் கூட கூச்சப்படாம இவரை வச்சிருக்காரு, அவரை வச்சிருக்காரு, அவங்ககிட்ட பேசினாரு, இவரை ஏமாத்திட்டாரு, இத்தனை தடவை கரு கலைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு கூச்சப்படாம பேசுவாரு. அதனால அண்ணனுடைய கற்பனை திறனுக்காகவும் விடாமுயற்சிக்காகவும் முழுக்க முழுக்கவே தன்னுடைய தேவைகளை வந்து சீமான திட்டுறதை மட்டுமே நம்பி இருக்கிறதுனாலையும் அண்ணனுக்கு நம்ம தேர்வு குழு கொடுக்கிற இடம் 2. முதல் இடத்துல யார் இருக்காருன்னு உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். முதல் இடத்துல இருக்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம ஓசிக்கா வன்னியரசு. என்னப்பா வன்னியரசு போய் முதலிடமா அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு, அதற்கான தகுதிகள் அவருக்கு இருக்கு. அதை நம்ம இப்ப வரிசையா பார்ப்போம். இப்ப நம்ம பார்த்த எல்லாருமே அரசியல் கட்சியை சார்ந்தவங்க இல்ல. ஆனா இவரு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர். நடுராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னா கூட எந்திரிச்சு ஈவிக்காரனை திட்ட மாட்டாரு, அண்ணன் சீமானை தான் திட்டுவாரு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.
பிஜேபி கைக்கூலி சீமானாலதான் கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லுவாரு. அவர் வீட்டுல தண்ணி வரலினாலும் மொட்டை மாடியில காய போட்டிருந்த துணி காணாம போனா கூட அண்ணன் சீமான் தான் காரணம்னு சொல்லுவாரு. விவாத நிகழ்ச்சியில உட்காந்து வேற ஏதோ தலைப்பு போயிட்டு இருக்கும், ஆனா அவர் வந்து சீமானை பத்தி தான் பேசுவாரு. அந்த பிரச்சனையா, ஊழல் பிரச்சனையா, அதுக்கு காரணம் சீமான் தான். ஜாதி பிரச்சனையா, அதுக்கு காரணம் சீமான் தான். ரோடு சரியா போடலையா, அதுக்கு அதாவது ஏன் நமக்கு ஒரு முதலிடம் கொடுக்குறேன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கும் அவர் சீமான் அண்ணன் திட்டுறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா அவர் பேசுறது அவருக்கே சம்பந்தம் இருக்காது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதனாலதான் நம்ம அவருக்கு முதலிடம் கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவருடைய கட்சி தலைவர் வந்து நீ எப்படி வேணாலும் சீமானை விமர்சிப்பா, நான் நேரடியா விமர்சிக்க முடியாது, நான் நேரடியா விமர்சிச்சா தம்பிங்க சுத்தி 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 போடுவாங்க, அதனால நீ எவ்வளவு வேணாலும் விமர்சின்னு சொல்லி அவரை சீமான் விமர்சிக்கிற ஒரு அணியா பிரிச்சு அதுக்கு தலைவரா அவரை போட்டிருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க யாராவது அவரை எப்பயாவது நீங்க பாத்தீங்கன்னா அவர்கிட்ட போய் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது பாருங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவர் வாயிலிருந்து வர்ற மொதல் வார்த்தையே வந்து இதுக்கு காரணம் பிஜேபி கைக்கூலி சீமான் தான் சொல்லுவாரு. உங்களுக்கே தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்திரும். யோ, இதுக்கும் சீமானுக்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவருக்கும் அவர் பேசுறதுக்குமே சம்பந்தம் இல்லை. அப்புறம் இதுக்கும் சீமானுக்கு மட்டும் எப்படி சம்பந்தம் இருக்கும்? அதனால சம்பந்தமே இல்லாம தற்குறித்தனமா பேசுறதுனால அவருக்கு இந்த முதலிடம் கொடுக்கிறோம். அவர் முதலிடம் வர்றதுக்கு சமீபத்துல அவர் கொடுத்த ஒரு பேட்டியே முக்கியமான காரணமா இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, நயினார் நாகேந்திரனை சீமான் மாமான்னு கூப்பிடுறாரு, என்னைக்காவது என்னைய மாமான்னு கூப்பிட்டுருக்காரா அப்படின்னு போட்டாரு பாருங்க ஒரு போடு. இதை கேட்கிற எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கும். அவரை மாமான்னு கூப்பிடாதனால சீமான் அண்ணனுக்குள்ள வந்து ஜாதி வெறி இருக்கிறதா அவர் சொல்றாரு. சீமான் அண்ணன் கிட்ட போய் நீங்க வன்னியரச மாமான்னு கூப்பிடுங்கன்னு சொன்னா நமக்கு தான் உதவணும். அதனால அவரு கூப்பிட மாட்டார். அவர் ஏற்கனவே தம்பின்னு கூப்பிட்டுருக்காரு. அந்த ஏக்கத்தை போக்கும் விதமாக நம்முடைய வன்னியரசு அவர்களை எல்லாரும் மாமான்னு கூப்பிடும்படியாக நம்முடைய தேர்வுக்குழு சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் முதலிடத்துல இருக்கிறது நம்ம ஓசிக்கா வன்னியரசு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சம்பந்தமே இல்லாம பைத்தியகாரத்தனமாக யாராவது சீமானண்ணனை வந்து திட்டுறதை பாத்தீங்கன்னா நீங்க அவங்க பேரை கமெண்ட்ல நீங்க குறிப்பிடுங்க. நம்முடைய தேர்வுக்குழு அவங்க பேரை எடுத்து அடுத்த டாப் 10ல இதோட ஒண்ணு சிறப்பாக வரும். மீண்டும் அடுத்த பார்ட்டில் டாப் 10இல் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம் பைத்தியம் விருதுகள்.